நம்ம அடிக்கடி யூடியூப்ல வீடியோ போடுவோம் பாத்தீங்களா? அதுல சில சமயங்கள்ல சில ஊழியர்களுடைய தவறை சுட்டி காண்பிப்போம். நிறைய பேர் கேட்பாங்க, இது வந்து ஏன் இந்த மாதிரி குற்றம் சாட்டுகிறீர்கள் என்று கேட்பாங்க. ஏன் குற்றம் சாட்டுகிறோம்னா, அதனால வருகிற விளைவு பயங்கரமானதா இருக்கிறது. விளைவுதான் ஒரு குற்றத்தினுடைய தன்மையை வெளிப்படுத்துகிறதா இருக்கிறது. எத்தனையோ ஜனங்களை விழத்தள்ளக்கூடிய போதனைகள் இன்றைக்கு இருக்கின்றன. ஒரு கூட்ட ஜனமே இப்படி பின்னாடி போகுது. இன்றைக்கு கிறிஸ்டியானிட்டி மற்றவர்களுக்கு முன்பதாக மிக மோசமாய் பார்க்கப்படுவதற்கு ஒரு காரணம், இன்றைக்கு மினிஸ்ட்ரின்னு வந்துட்டாலே மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அமௌண்ட், பணம். என்னிடத்துல ஒரு சகோதரன் பேசி கொண்டிருந்த பொழுது, அவர் கர்த்தரை அறியாதவர், தேவன் இல்லை என்று சொல்லுகிறவர். அவருடைய மனதெல்லாம் ஒரு மேலோட்டமாய் ஒரு எண்ணம் இருக்கிறது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கெல்லாம் பாஸ்டரா இருக்கிறீங்க கரெக்டு, ஆனா உங்களுக்கு காணிக்கை மட்டும் இல்லாவிட்டால் நீங்க பாஸ்டரா இருப்பீங்களான்னு ஒரு கேள்வி கேட்கிறார். உங்களுக்கு காணிக்கை இல்லைன்னா நீங்க பாஸ்டரா இருப்பீங்களா? என்னையா அப்படி தியாகம் பண்ணிட்டீங்க? நீங்க நீங்க வேலை செய்யறீங்க, அதுக்கு என்னத்தை வாங்கிக்கிறீங்க? சம்பளத்தை வாங்கிக்கிறீங்க, அப்புறம் என்ன தியாகம் அது? ஒரு தியாகமும் இல்லையே அதுல. We should understand. எல்லா மார்க்கத்திலும் பூசாரிகள் இருக்கிறார்கள், ஆசாரிகள் இருக்கிறார்கள், அப்புறம் வந்து குரான்ல போதகர்கள் இருக்கிறார்கள். யாரு சம்பளம் இல்லாம வந்து நிக்கிறது? சம்பளம் இல்லாம யாருமே இல்லை. அவர் அதைத்தான் சொல்லுகிறார். நீங்க சாமிக்கு வேலை பார்க்கறல, வேலை பார்த்துக்கிறீங்க, அதுக்கு என்ன வாங்குறீங்க? சம்பளத்தை வாங்கி கொள்ளுகிறீர்கள். இது என்ன விஷயம் இருக்கு? என்ன அப்படி நீங்க சாமிக்கு வேலை பார்த்துட்டீங்க, தியாகம் பண்ணிட்டீங்க? ஒண்ணுமே கிடையாது. ஆகவேதான் அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வார்த்தை ரொம்ப முக்கியமான ஒண்ணு. பவுல் தன் கைகளால் தன் வேலை செய்யது மட்டுமல்லாமல் யாருக்கிட்டையும் ஒரு வார்த்தை கேட்கல, என்கிட்ட பணம் வந்து கொடுன்னு கேட்கல. ஆனால் சபையாரே மனமு வந்து அவருக்கு கொடுத்தாங்க. சம்பளம் கொடுக்கவில்லை, அன்பளிப்பா கொடுத்தாங்க. தசமபாகம் கொடுக்கவில்லை, அன்பாய் கொடுத்தார்கள். இந்தாங்க, நீங்க எங்களுக்கு வேலை செய்யறதுனால ஏதோ நாங்க வந்து சம்பளமா போட்டு இதை நாங்க தரல. நீங்க கஷ்டத்துல இருக்கிறீங்க, நாங்கள் பார்க்கிறோம், உங்களுக்கு நாங்க என்ன பண்றோம்? கொடுக்கிறோம். சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது உங்களால வேலை செய்ய முடியல, நாங்கள் கொடுக்கிறோம். இந்த முறையை சபையில நாம பின்பற்றினோம்னு சொன்னா யார் நம்மளை ஏத்து கேள்வி கேட்பான்னு நான் கேட்கிறேன். அதை மாற்றி விட்டதுனால இன்றைக்கு சம்பளம் போன்று நாம காரியங்களை செயல்படுத்துகிறதுனால வெளியில இருக்கிறவங்க என்ன பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னா எந்த வித்தியாசத்தையும் பார்க்கல. பிரதர், இதை சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்க எதுவுமே தரமாட்டோமே. இதைத்தான் பல ஆண்டுகளாக நான் சொல்லி கொண்டு வருகிறேன். என்னுடைய ஊழியத்தின் ஆரம்பத்திலிருந்து இதைத்தான் சொல்லி கொண்டு வருகிறேன். ஒரு இடத்துல கூட அதை மாற்றி கொண்டதே இல்லை.
சமுதாயத்தினுடைய பார்வை ரொம்ப முக்கியம். ஒரு ஊழியனுடைய தேவைகளை சந்திக்க வேண்டும்னு போட்டிருக்குன்னு சொல்லிட்டு நான் போய் உரிமை பாராட்டக்கூடாது. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், எவன் மந்தையை மேய்த்து அதனுடைய பாலை சாப்பிடாமல் இருப்பான், ஆனாலும் அந்த உரிமையை நான் என்ன செய்யல, எடுத்துக்கொள்ளவில்லை, நான் இலவசமாய் நான் வேலை செய்ய விரும்புகிறேன்னு சொல்லுகிறார். இன்றைக்கு நம்ம எங்கேயாவது வாய்ப்பு கிடைக்காதான்னு உரிமை பாராட்டுகிறோம். எல்லா இடத்துலயும் இந்த உரிமை பாராட்டுகிறதா நமக்கு பெரிய பிரச்சனையை வந்து கொடுத்திருக்கு. ஒரு வசனம் இருந்து விடக்கூடாது, அடுத்த நிமிஷம் போய் அதை வைத்துக் கொண்டு உரிமை பாராட்டி கொண்டிருக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, நம்மளுடைய ஊழியம் என்பது மற்ற எல்லாரையும் விட வித்தியாசமானதாக இருக்க வேண்டும். இந்த சபையில எழும்புகிற ஊழியர்களும் ஏதோ மாத சம்பளத்துக்கு காணிக்கைக்காக எழும்புகிற ஊழியர்களாக இருக்கக்கூடாது. ஆரம்பத்திலிருந்து நாம் அதை தெளிவாய் சொல்லிக்கிட்டே வர்றோம். இதன் மூலமாக தன் வாழ்வாதாரத்தை சந்திக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கக்கூடாது. மக்கள் மனமுவந்து கொடுக்கக்கூடியவர்கள்னா ஓகே, let it be. யாரும் உங்களை கேள்வி கேட்க முடியாது, வெளியில இருக்கிறவங்க கூட கேள்வி கேட்க முடியாது. எனக்கு அன்பானவர்களே, ரொம்ப எச்சரிக்கையா நாம் இருப்போம்.